ஆண்டவன் அவர் நூறு வயசுக்கு மேலே அவருக்கு நீண்ட ஆயுளை தரணும். அது இந்த நேரத்தில் வந்து இன்னும் நிறைய அவர் மக்கள் பணி செய்யணும். இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆக்சுவலாகவே வந்துமா எங்கள் பொண்ணு டாக்டராக இருக்கும், எங்கள் சாரே வந்து தெரியும். இப்போ இப்போ இன்றைக்கும் சர்வீஸ் பண்ணிட்டு தாங்கிறாரு. எங்கள் பொண்ணு டாக்டரு, என் மாப்பிள்ளை டாக்டரு. அவங்க வர சொல்ல பார்த்தா தான் தெரியுது. அது இருபத்தாலு மணி நேரம் அவங்களுக்கு வேலை. இப்போ சார் வந்து செங்கோட்டை சார் அப்போ தான் ஒரு பதினோரு மணிக்கு படுக்கிறதுக்கு போனால் உடனே பெல் வரும், டர் டர்ன்னு. அது பன்னெண்டு மணிக்கு வரும். அவர் நிம்மதியாக தூங்கி இருக்க மாட்டார். எல்லாமே அதுதான், அவங்களுக்கும் அதே மாதிரி தான். அதனால தான் அந்த அவங்கள வந்து நாம் நடமாடும் தெய்வன்றோம். கவனிக்கணும். அது எங்கள் கலவை பேஷண்ட்டுங்களை எல்லாருமே கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்க. உங்கள் ஆயா தாத்தா அம்மா அப்பா மாதிரி அவங்க. அஜய் எங்கப்பா இந்த நேரத்தில் வந்து அடுத்த வருஷம் அவர் தொண்ணூத்தஞ்சு வாங்கணும். அதுக்கு பிரியா பிரிப்பா கவலை பிரி.
துணையார் அவர்களே மற்றும் இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் கண் மருத்துவ மருத்துவர்களே, மணி அவர்கள் என்னை பாராட்ட இந்த கூட்டத்தில் வரும்படி அழைத்தார்கள். மனோடு நானும் வந்தேன். ஆனால் என்னை விட பெரும் சேவையை செய்பவர் மணி அவர்களே என்று நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சூரியன் காலையில் உதிக்கின்றான், அப்பொழுதுதான் நம்மளுக்கு ஒளி வருகிறது. அந்த ஒளி மூலம்தான் நாம் உயிர் பெறுகிறோம், உணவு அருந்துகிறோம். காற்றோட்டம் மின்னோட்டம் போன்ற ஓட்டங்கள் நம் இரத்தோட்டம் போன்ற ஓட்டங்கள் நம் உடலிலே ஓடுகின்றன. அதுபோல் மணி அவர்கள் இந்த கலவை மாநகரிலே மாதா மாதம் கண் சிகிச்சை விழா நடத்தி நம்ம எல்லோருக்கும் கண்ணொளி தருகிறார் என்பதை கூ கூறிக்கொண்டு அவரை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது என்று கூறி இவ்விழாவில் என்னை பாராட்டுவதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.